வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பறந்து விரிந்த பச்சை புல்வெளியாய் கண்ணில் நிறைந்து பரவசப்படுத்தும் சூட்டிங் மட்டம் சுற்றுலா பயணிகளை கவரும் பரவச விதைமணல். இயற்கையின் கவிதை என்று சொல்வதற்கு ஏற்றவாறு அற்புதமான இயற்கையின் சுற்றுச்சூழலில் அமைந்துள்ள பச்சை புல்வெளிகள் சூழ்ந்த சூட்டிங் மட்டம் சுற்றுலா பயணிகளால் பூரணமடைந்தது. நீலகிரியின் ஒரு சிறப்பம்சம் பகுதியாக திகழும் சூட்டிங் மட்டம் வெகு நாட்களாகவே புகழ்பெற்ற திரைப்படங்களின் படப்பிடிப்பிற்கும் புகைப்பட ஆர்வலர்களின் கனவிடமாகவும் இருக்கிறது. இன்றைய தினம் தொடர் சாரல் மழையின் பின்பு நனைந்த புல்வெளி சூரிய கதிருடன் ஒளிரும் பசுமையாக சுற்றுலா பயணிகளை மூச்சை நிறுத்தும் அளவிற்கு கவர்ந்தது. இவ்வளவு அமைதியாகவும் அழகாகவும் ஒரு இடம் இருப்பதை நம்ப முடியவில்லை. இது படங்களில் கூட நம்மால் பிடிக்க முடியாத காட்சியோடு இருக்கிறது என்று கூறினார் ஐதராபாத் நாட்டுப்புறம் வந்த பயணிகள் குழுவில் ஒருவர். பழைய தமிழ் மற்றும் ஹிந்தி படங்களில் இடம்பெற்ற பைக்காரா சூட்டிங் ஸ்பாட்டுகள் இன்றும் ரசிகர்களால் தேடப்படும் இடமாகவே உள்ளன. இன்று சுற்றுலா பயணிகளின் அந்த காட்சிகளை புனர் நினைவுகளாய் மீண்டும் அனுபவிக்க வந்தனர். சிலர் ஸ்டில் ஷூட் எடுத்தனர். மற்றவர்கள் கைவிடப்பட்ட புகழ்பெற்ற காட்சிகளில் தங்களை வைத்து நினைவுபடுத்தும் தருணங்களை பதிவு செய்தனர். இன்ஸ்டாகிராம் வாய்ஸ் ரியாலிட்டி இல்லாமல் இங்கே எல்லாமே இயற்கையின் நேரடி அழகு. சோசியல் மீடியாவில் பகிர்ந்த புகைப்படங்களிலேயே இல்லாமல் நேரில் கண்ணால் காணும் அழகும் பரிணாமமும் மனதை மீட்டும் ஆழ்ந்த கவர்ச்சியும் கொண்டது இந்த சூட்டிங் மைதானம். அடர்ந்த பசுமை, தொலைவில் பனியில் மூடிய மலைகள், மெல்லிசை போன்ற காற்று, பறவைகளின் ஒலி இவையெல்லாம் ஒரு இயற்கை இசை கச்சேரியைப் போலவே இருந்தது. நாளொன்றுக்கு ஆயிரம் கணக்கான பயணிகள் வருகை அளித்தாலும் பைக்காரா வனத்துறை மற்றும் சுற்றுலா வாரியத்தின் திட்டமிட்ட மேற்பார்வை மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் காரணமாக எல்லாமும் சீராகவும் பாதுகாப்பாகவும் நடைபெறுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அறிவுரைகள், விலங்குகள் பாதிக்கப்படாத வகைக்கான மரியாதை இவை அனைத்தும் பின்பற்றப்பட்டன. ஒரு இயற்கை மேடை, உயிருள்ள ஒரு கலை, மழைக்கும் பசுமைக்கும் நடுவே இங்கு ஒளி கொடுக்கும் வானம், இதுதான் இயற்கை என்று கூறலாம். இந்த சூட்டிங் மைதானம் இயற்கையை ரசிக்க தெரிந்தவர்களுக்கான பரிசு. நம்மை மறந்து இயற்கையின் மடியில் சில மணி நேரம் புனிதமாக வாழும் வாய்ப்பு, அதுதான் பசுமை புல்வெளிகளில் கிடைக்கும் உண்மை என்று அனுபவம் என சுற்றுலா பயணிகள் பரவசம் தெரிவித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
எண்ணம் எங்கும் நீ பா.